கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்டி கொடுக்க விரும்புகிறேன். புத்தர் அவரை பற்றி வரலாறுல படிக்கும்போது நீங்களும் நானும் படித்திருக்கிறோம். புத்தருடைய 10 கொள்கையில் ஒரு கொள்கை என்னன்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். பொண்ணும் வெள்ளியும் கையில் தொடக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை. சற்று யோசித்து பாருங்க. இன்றைய ஆன்மீக கிறிஸ்தவ உலகத்தில் இந்த புத்தருடைய 10 கொள்கையில் ஒரு கொள்கையை சிந்தித்து பார்த்தால் பயங்கரமாகுது. அப்போ பிச்சை கேட்க போகிற இடங்கள் எல்லாம் பொண்ணு வெள்ளி கொடுத்தா தொடவும் மாட்டாராம், வாங்கவும் மாட்டாராம். அப்போ அவர்கள் சாப்பிடுகின்ற பொருளை, அதாவது இவருடைய சீடர்களுக்கோ அவருக்கோ அந்த சாப்பிடுகின்ற பொருளை எந்த இல்லத்தில் கொடுக்கிறார்களோ அதை மட்டும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களே தவிர காசு பணம் வெள்ளி பொண்ணு பெற்றுக்கொள்வதும் இல்லை, அதை தொடுவதும் இல்லை. எப்படிப்பட்ட ஒரு கொள்கை பாருங்கள், புத்தருடைய கொள்கை. அப்போ புத்தர் ஒரு வீட்டுக்கு முன்னால் போய் பிச்சை கேட்கிறார். அதாவது பசி உணவுக்காக பிச்சை கேட்கிறார். இப்படி நிற்கும்போது அந்த வீட்டுக்காரர் அவரை நன்றாக திட்டுறார். திட்டி அவரை திருப்பி அனுப்புகிறார் போக சொல்லி. ஆனால் புத்தர் பாருங்க மௌனமாக நின்று கொண்டிருக்கிறாரு. அப்படியே அவர் திட்டினது எல்லாவற்றையும் அவரை கேட்கிறாரு, கவனிக்கிறாரு. மௌனமாக இருந்து திரும்பி போகிறார். அப்போ அந்த வீட்டுக்காரருக்கு ஒன்றுமே புரியல. எவ்வளவு ஆத்திரத்தோடு நாம் திட்ட முடியுமோ திட்டுனோம், ஆனால் இந்த புத்தர் பதிலே சொல்லாமல் அமைதியாக திரும்பி சென்று கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த வீட்டுக்காரர் சரி சரி விடக்கூடாது, இதை எப்படியாவது கேட்டணும்னு சொல்லிட்டு புத்தர் பின்னால் ஓடி போய், ஐயா நான் இவ்வளவு கோபமாக ஆத்திரத்தோடு உங்களை பேசினேன், ஏசுனேன், திட்டுனேன், உங்களுக்கு கோபமே வரலையே ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ புத்தர், சரி இப்போ நீ இந்த கேள்வியை கேட்டபடியினால் என்னுடைய மௌனத்தை கலைந்து நான் உன்னோடு பேசுகிறேன். ஒரு பொருளை நீ கொடுக்குற, அந்த பொருளுக்கு உடையவர், அந்த பொருளினுடைய சொந்தக்காரர் யாரு? நீர் தான். அந்த கொடுக்கின்ற பொருளை நான் ஏற்றுக்கொண்டால்தான் அது என்னுடையதாகும். அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது உன்னுடையதான், உனக்கு தான் சொந்தம். அப்படி இருக்க இவ்வளவு நேரம் இந்த திட்டு, கோபம், எரிச்சல், என்னை ஏசி பேசுனது, பழி சொல்லி இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்க பாருங்கள், இது எல்லாவற்றையும் இது உங்களுடையது, ஆனால் நான் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ நான் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் எனக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? எனக்கு ஏன் அதை குறித்து பதில் சொல்ல வேண்டும்? அது உங்களுக்கு திரும்பி விட்டது. ஏனென்றால் அது உங்களுடையது. அந்த கோபம் உங்களுடையது, அந்த கெட்ட சொல் உங்களுடையது, என்னை பேசிய திட்டம் அந்த சொல்லு அத்தனையும் உங்களுடையது. அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது உங்களுக்கு திரும்பி விட்டது என்று புத்தர் சொன்ன இந்த ஞானத்தை அவர் கண்டு வெட்கி தலை குனிந்தார் பிரியமானவர்களே. அப்போ மௌனம் என்பது ஒரு வலிமையான மறுப்பு சாதனம் அப்படி என்று பார்க்கிறோம். சில டைமில் மௌனமே சிலரை கொன்று விடுகிறது என்று கூட பார்க்கிறோம். இப்போ இந்த சம்பவத்தோடு புத்தரை விட சர்வ வல்லமை உள்ள தேவன், ஏன்னா புத்தர் ஒரு மனிதர், ஒரு ஆன்மீகவாதி, சில கொள்கைகளை தனக்கென்று வகுத்து கொண்டு இந்த பூமியில அவர் நடமாடினார். சராசரி ஒரு மனிதனாக இல்லற வாழ்க்கையை துறந்து அவர் சில கொள்கைகளை தனக்கென்று வகுத்து கொண்டு தேசங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பயணித்தார், தன்னுடைய கொள்கையை பரப்பினார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த புத்தர் மனிதனுக்கே இவ்வளவு ஞானம் இருக்கிறது என்றால், இவ்வளவு பொறுமை இருக்கிறது என்றால், புத்தரையும் உண்டாக்கி உங்களையும் என்னையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் மௌனம் காத்தாரா என்றால் மௌனம் காத்தார். ஒரு வசனத்தை நான் காட்டி கொடுக்குறேன் பாருங்க. புத்தர் மௌனம் காத்தது பெரிய விஷயம்தான். ஆனால் அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், சர்வ வல்லமை உள்ள தேவன் புத்தரையும் உன்னையும் என்னையும் படைத்த தேவன் உங்களையும் என்னையும் பாவத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக சிலுவை மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாக கோர்ட்டில் நின்று கொண்டிருக்கும் போது, கோர்ட்டில் அவருக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது, அவர் மீது பொய் சாட்சி குற்றங்கள் சூட்டிய பொழுது இயேசு மௌனம் காத்தாரா என்றால் மௌனம் காத்தார். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வசனம், ஆனால் நம்மளால் அது முடியல. இந்த வசனத்தை சொல்லிட்டு நம்மை நாமே ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த இடத்துல மத்தேயு 26ஆம் அதிகாரம் வசனம் 63வது வசனத்தை பாருங்கள். இந்த வசனத்தில் உள்ள ஒரு வார்த்தையை வைத்து நான் ஒரு தியானமே செய்திருக்கிறேன். இயேசுவோ பேசாமல் இருந்தார். யோசித்து பாருங்க, ஆண்டவருடைய சத்தம் சகலவற்றையும் பிளக்கிறது என்று சங்கீதத்தில் பார்க்கிறோம். இயேசுனுடைய சத்தம் பல காரியங்களை அதிர செய்தது என்று பார்க்கிறோம். இயேசுனுடைய சத்தம் 4 நாள் மரித்த கல்லறையில் இருந்த யார? லாசருவை உயிரோடு கொண்டு வந்தது என்று பார்க்கிறோம். இயேசுவினுடைய சத்தம் அநேக பிசாசுகளை துரத்தினது என்று பார்க்கிறோம். இயேசுனுடைய சத்தம் மரித்த விதவையினுடைய மகனை உயிரோடு கொண்டு வந்தது என்று பார்க்கிறோம். இயேசுனுடைய சத்தம் அநேகருக்கு உணவை கொடுத்தது மாத்திரமல்ல, அநேகர்களுக்கு கண்களை கொடுத்தது மாத்திரமல்ல. பைபிள் தெளிவாக சொல்கிறது, இயேசு செய்த அற்புதங்களை எழுதினால் உலகம் கொள்ளாது என்று பார்த்தால் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துனுடைய சத்தம் எவ்வளவு வல்லமை உள்ளது. இந்த இயேசு கிறிஸ்துனுடைய சத்தம், அவருடைய பேச்சு, அவருடைய வல்லமை இப்பொழுது உங்களையும் என்னையும் மீட்க வேண்டும் என்பதற்காக இயேசுவோ பேசாமல் இருந்தார். குறித்து வச்சுக்குவோம். நம்மளுடைய முக்கியமான ஒரு பகுதியில் இந்த வசனத்தை நாம் மறக்கக்கூடாது. இயேசு எனக்காக, இவ்வளவு வல்லமை உள்ள தெய்வம் எனக்காக பேசாமல் இருந்தார், எனக்காக மௌனமாக இருந்தார். பாருங்க, அதுக்கு முன்னால் வசனம் சொல்லுது, எப்பா இவ்வளவு விரோதமாக சாட்சியெல்லாம் சொல்லி உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, பொய் சாட்சியெல்லாம் சொல்கிறாங்களே, நீ ஒன்றும் சொல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு நீ பதில் ஒன்றும் சொல்ல. இயேசுவோ பேசாமல் இருந்தார். வாட்ஸ்அப் பதிவில் சில குழுவில் நான் எழுதும் பொழுது சத்தியத்தையும் உண்மையும் பிரகடனப்படுத்தும் பொழுது, அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்போது, அந்த சத்தியத்திற்கு வெளிச்சத்திற்கு மாறாக இருக்கின்ற சில ஊழியங்களோ ஸ்தாபனங்களுக்கோ கோபம் வரும். அப்போ நமக்கு அவர்கள் சில வேளைகளில் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கும் நம்மை தவறாக சுட்டி காண்பிப்பதற்கும் எழுதுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இதுவரை நான் விளக்கம் கொடுத்ததே இல்லை, விவாதம் பண்ணினதே இல்லை. ஒரு மனிதரை நான் உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். ஒரு தேவ மனிதர், இந்தியாவை சேர்ந்தவர் தான். அவருடைய செய்தி கீழே அந்த கமெண்ட் பகுதியை அவர் டிஸ்ஆக்டிவ் பண்ணி வச்சிருப்பார். யாரும் கமெண்ட் பண்ண முடியாது, ஏனென்றால் விவாதம். அப்போ இன்று சத்தியத்தை உண்மையை பேசும்போது சில வேளைகளில் பல காரியங்கள் தவறாக நம்மை பற்றி பேசவோ எழுதவோ வரும்போது டக்குன்னு நமக்கு கோபம் வரும். யோசித்து பாருங்க. இந்த இடத்துல தான் நான் மோசேவை கொண்டு வந்து நிறுத்துகிறேன். மோசேவை தொடும்பொழுது மோசே ஒரு ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். மோசேனுடைய பெயர் தொடுபடும் போது, மோசேவினுடைய பெயர் கெடுக்கப்படும் போது, மோசேயினுடைய பெயரில் அவதூறுகள் செய்யும் பொழுது மோசே ஆட்டுக்குட்டியை போல சாந்தத்தோடு மௌனத்தோடு இருந்தார் என்று வசனம் பதிவு செய்கிறது. அதே இயேசு கடவுளுடைய கற்பனை, தேவனுடைய கர்த்தருடைய கற்பனையை மீறி மக்கள் செய்யும்போது, ஆடல் பாடல்களோடு மக்கள் தங்களை கெடுத்து கொள்ளும்போது மோசே சிங்கத்தை போல பீறிட்டு எழுந்தார் என்று பார்க்கிறோம். சிங்கத்தை போல இயேசு கிறிஸ்துவுக்காக, கர்த்தருக்காக, தெய்வத்துக்காக பீறிட்டு எழுந்தார் என்று பார்க்கிறோம். அப்போ ஒரு காரியத்தை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இந்த மோசே அவருடைய பெயர் தொடும்பொழுது, அவரை அவதூறாக பேசும்பொழுது, அவரை கேவலமாக பேசும்பொழுது மோசே என்ன செய்தாருங்க? அமைதி காத்தார். ஆனால் கர்த்தருடைய கடவுளுடைய கட்டளை மீறப்படும் பொழுதோ, அங்கு குலைக்கப்படும் போதோ அவர் சிங்கத்தை போல பாயிறார், வீறு கொண்டு எழும்புகிறார். இயேசு கிறிஸ்துவும் அப்படியாகத்தான். எங்கு அவர் பேசாமல் இருந்தார்? யோசித்து பாருங்க. வந்த வேலை முடியணும்ல, பிதாவுடைய சித்தம் அதுதானே, உன்னையும் என்னையும் மீட்கணும்ல. ஆனால் இதே இயேசு கிறிஸ்து தேவாலயம் வந்து வியாபார ஸ்தலமாக கள்ளர் குகையாக மாறும்போது அந்த இடத்துல மௌனம் காக்கல பாருங்க, அங்கு பேசாமல் இல்லை பாருங்க. அப்போ பிரியமானவர்களே, நீங்களும் நானும் உங்களை தொடும்பொழுது, என்னை தொடும்பொழுது, உண்மைக்காக, சத்தியத்துக்காக, நீதிக்காக வைராக்கியம் பாராட்டும் பொழுது தொடுவார்கள், கல்லடி விழும். மௌனம் காக்க வேண்டியது அவசியம், பொறுமை காக்க வேண்டியது அவசியம். சில வேளை சத்தியத்தையும் உண்மையும் நீதியையும் எழுதும்பொழுது எதையும் வேத வெளிச்சத்தில் சத்தியத்தில் எழுதுனா எல்லாவற்றுக்கும் ஒரு முட்டுக்கட்டை போடும் வண்ணமாக வந்து குறுக்கு ஒரு காரியத்தை போட்டு அதை குலைத்து வாதம் பண்ண வருவார்கள். அதனாலேயே சில இடங்களிலே சில குழுக்களிலே நான் போடுவதை இப்போது நிறுத்தி மௌனம் காத்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான். எங்கு நாம் விதைக்கப்பட வேண்டுமோ, எந்த நபருக்கு அது பிரயோஜனப்பட வேண்டுமோ அந்த இடத்துல நீங்கள் நானும் விதைக்க வேண்டும். இயேசுவும் அதை சொல்லுகிறார். அதை குறித்து நான் தியானித்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் வருகிறேன் அந்த சப்ஜெக்டுக்கு, அந்த தியானத்திற்கு. இப்போ நம்மளுடைய முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், இயேசு பேசாமல் இருந்தார். உங்களுக்காக எனக்காக இயேசு பேசாமல் இருந்தார், மௌனம் காத்தார். அவ்வளவு குற்றச்சாட்டு, அவ்வளவு ஏச்சி சொல்லு, பேச்சு சொல்லு, பரியாசம் எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டு மௌனம் காத்தார், பேசாமல் இருந்தார், உன்னையும் என்னையும் மீட்க. எனவே பிரியமானவர்களே, நீங்களும் நானும் எங்கு பேச வேண்டும்? பேசணும் தேவனுக்காக. எங்கு பேசாமல் இருக்க வேண்டும்? தேவனுக்காக பேசாமல் அமைதியாக இருந்துடணும். அப்போ நம்மளுடைய கோபம் அந்த இடத்துல நிவர்த்தி ஆகிறது. சில தவறான கசப்புகள் அங்கு நிறுத்தப்படுகிறது. உங்களுடைய நேரம் வேலை தடைபடாமல் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது பிரயோஜனம் உள்ள மக்களுக்காக. எனவே பிரியமானவர்களே, நீங்கள் நானும் எங்கு பேச வேண்டும் என்ற கிருபையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். எங்கு பேசக்கூடாது என்பதையும் தேவனுடைய கரத்திலிருந்து கிருபையோடு பெற்றுக்கொண்டு பேச வேண்டிய இடத்துல பேசுவோம். பேசக்கூடாத இடங்களில் நாம் மௌனம் காத்து கொள்ளும்போது தேவனே உங்களுக்காக எனக்காக அவர் இடைபடுகிறார், யுத்தம் செய்கிறார் என்பதை வேதவசனம் பதிவு செய்கிறது. எனவே மற்றவர்கள் நம்மளை திட்டினாலும் தவறாக பேசினாலும் நீதிக்காக பாடுபடும்போது, நீதிக்காக துன்பப்படும்போது நீங்களும் நானும் என்ன செய்கிறோம் என்றால் பரலோக ராஜ்யத்தினுடைய புத்திரராக பாக்கியவான்களாக இருக்கிறோம் என்று வேதம் நம்மை குறித்து ஒரு வாக்குத்தத்தம் செய்திருக்கிறது பிரியமானவர்களே. எனவே நம்மளுடைய கோபங்கள், நம்மளுடைய பல காரியங்கள், ஒருவேளை நம்முடைய மாம்சத்தை குலைத்து போடும் வண்ணமாக எழும்புகின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அடக்கி அதை பரிசுத்தாவியானுடைய வல்லமையோடு மௌனத்தோடு அமைதியோடு அதை சகித்து கிறிஸ்துவுக்காக போர்ச்சேவகனாக தீங்கு அனுபவிக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எனக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களை மீட்பதற்காக நீர் பேசாமல் இருந்தீர். எங்களை மீட்பதற்காக வல்லமை உள்ள தேவன் பேசாமல் இருந்தீர். எங்களை மீட்பதற்காக பாவத்திலிருந்து சிலுவையின் மூலமாக உம்முடைய இரத்தத்தின் மூலமாக எங்களை கழுவி பாவத்தை சுத்திகரிப்பதற்கு நீர் பேசாமல் இருந்தீர். நாங்களும் கூட மௌனம் காத்து எங்கு பேசணும் எங்கு பேசக்கூடாது என்பதை எங்களுக்கு உணர்த்தி எங்களை வழி நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.